பாருங்க உறவுகளே, வைக்க சுட்டுற வேலை தான் இன்றைக்கி பாருங்கள். அதேமாதிரிலாம் நம்ம கையால் அள்ளி போடுவோம். இப்போலாம் எங்கெங்க ஃபுல்லாக பாம்பு. ஒரு நம்ம ஊரில் ஒரு ரெண்டு ஒரு பேர் பாம்பு கடிச்சு இறந்துட்டாங்க. அதெல்லாம் வண்டியில் சுற்றிக்கிறோம் இப்போல்லாம். அதேமாதிரிலாம் தலையில் தான் கட்டி போடுவோம். நாலேஜ் அப்பப்போ மாறுதுங்க. நாகரிகம் மாற மாற நாமளும் மனுஷனும் மாறுறோம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ஒரு ஆறு ஏழு பேர் செய்கிற வேலையை மிஷின் ஒரு ஆளாக செஞ்சுது பாருங்கள். மிஷினு நூலு கண்டு எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக செம வெளியே வருது பாருங்கள். ஒரு செம கட்டியாச்சு பாருங்கள். உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், அழகாக உருட்டி கட்டி போட்டுச்சு பாருங்கள். மனுஷன் செய்கிற வேலை மிஷின் பாருங்கள் அழகாக. ஒரு ஆள் தூக்கத்தை திட்டமாக இருக்குது. மறுபடியும் கட்டிக்கிறாங்க. நான் போயிட்டு ஓரம் போகிறோம், தள்ளி விடணும். வரப்பில் மேலே இருக்கிறது இருந்தால் அப்படி வந்துட்டு கேருங்க வா. ஏய், அம்மா வீட்டில் எடுத்து போகிறேன்.
இப்பயா? வா. எடுத்து எடுத்து கரம்பில் கட்டு. யாருக்கு ஊற்றினே தெரியாது.
போ, கட் பண்ணு.